நீங்கள் இவ்வாறு அல்லாஹுவை நம்பிக்கை கொண்டும் அவனுக்கு நன்றி செலுத்திக் கொண்டும் இருந்தால் உங்களுக்கு வேதனை செய்து அவன் என்ன லாபம் அடையப் போகிறான்? அல்லாஹுவோ நீங்கள் செய்யும் ஒரு சொற்ப நன்றிக்கும் கூலி கொடுப்பவனாகவும் யாவையும் நன்கறிந்தவனாகவும் இருக்கின்றான். அநியாயத்திற்கு உள்ளானவர்களை தவிர மற்றெவரும் யாரை பற்றியும் பகிரங்கமாக கூச்சலிட்டு குற்றம் கூறுவதை அல்லாஹ் விரும்புவதே இல்லை. அல்லாஹ் செவியுறுபவனும் நன்கறிபவனாகவும் இருக்கின்றான். ஒருவருக்கு செய்யும் நன்மையை நீங்கள் வெளியாக்கினாலும் அல்லது அதனை மறைத்து கொண்டாலும் அல்லது ஒருவர் உங்களுக்கு செய்த தீங்கை நீங்கள் மன்னித்து விட்டாலும் அது உங்களுக்கே மிக நன்று. ஏனென்றால் நிச்சயமாக அல்லாஹ் குற்றங்களை மிக மன்னிப்பவனாகவும் ஆற்றலுடையவனாகவும் இருக்கின்றான். நிச்சயமாக எவர்கள் அல்லாஹுவையும் அவனுடைய தூதர்களையும் நிராகரித்துவிட்டு அல்லாஹுவுக்கும் அவனுடைய தூதர்களுக்கும் இடையில் பிரிவினை செய்துவிடக் கருதி தூதர்களில் சிலரை நம்பிக்கை கொள்வோம் சிலரை நிராகரிப்போம் எனவும் கூறி நிராகரிப்புக்கும் நம்பிக்கைக்கும் மத்தியில் ஒரு பாதையை ஏற்படுத்த விரும்புகின்றார்களோ இத்தகையவர்கள் நிச்சயமாக நிராகரிப்பவர்கள்தான். நிராகரிப்பவர்களுக்கு நாம் இழிவு தரும் வேதனையையே சித்தப்படுத்தி வைத்திருக்கின்றோம்.